அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னத்துக்கு இந்த வீடியோ அப்படின்னா, எடப்பாடி பூலாம்பட்டி ரமேஷ் அப்படிங்கிற நண்பர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு கேள்விகள் பத்து கேள்விகள் கேட்டு அதை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிவிட்ருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, அவருக்கு வாட்ஸ்அப்பில் சொல்கிறத விட ஒரு வீடியோவில் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய முதல் கேள்வி, நாடகத்துக்கு எந்த வயசில் வந்தீங்க, எப்படி வந்தீங்க? இந்த என்ன அப்படின்னா, நான் ஒரு ஆறாவது படிக்கும்போது எங்கள் ஊரில் நாடகம் ஆட ஆரம்பித்தேன். நாடகம் பெரியவங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஆறாவது படிக்கிறேன் அல்லது ஏழாவது படிக்கிறேன். அப்போது வரேன். அப்போ வரும்போது அவங்க நாடகம் பழகிட்டு இருந்தாங்க. என்னை கூப்பிட்டு இந்த இது எழுத்து தெரியல எப்படின்னு சொல்லு அப்படின்னாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு போனேன். சொல்லி கொடுக்கறதுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்கு போனேன். அப்படியே நீயும் ஒரு வேஷம் போடு அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே நானும் ஒரு வேஷம் போட்டேன். அப்படின்னா எனக்கு என்னன்னா ஒரு அஞ்சு ஒரு ஏழு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் நாடகத்துக்கு நானும் ஒரு வேஷம் போட்டு முத முதல்ல ஆடினேன். பன்னெண்டு பதிமூணு வயசு என்னுடைய வயசு. அப்போ வந்து நான் வேஷம் போட்டு நாடகம் ஆட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறையா சமாச்சாரங்கள் அந்த அப்படி தான் நான் நாடகத்துக்கு வந்தேன். அது ரெண்டாவதாக கேள்வி, உங்களுடைய வாத்தியார் யார்? என்னுடைய வாத்தியார் முதல்ல எங்கள் மருதப்படையாச்சி, எங்கள் மாமா முதல் வாத்தியார் மருதப்படையாச்சிங்கிறவர். ரெண்டாவது மங்கான் படையாச்சி, அவர் எனக்கு ஒரு வாத்தியார். மூன்றாவதா வெகுதானிய படையாச்சி, எங்கள் க காட்டுக்கிட்டே இருக்கார். அவர் எனக்கு அதிகமாக நோட்டு எழுதி நிறையா புக்கு, நாடகங்கள், பாட்டு எல்லாம் எனக்கு எழுதி கொடுத்தவர் வெகுதானிய படையாச்சி. அதுக்கப்புறம் நான் போய் ப நல்லா என்னை ஓரளவுக்கு வெளியில் அறிமுகப்படுத்தி என்னை ஆட வச்சு அதிகமாக எனக்கு சொல்லிக் கொடுத்து பழகி விட்டவர் குறிப்பானவர் ஆறுமுக படையாச்சி. ஆறுமுகம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் சேலம் வாழப்பாடி வட்டாரத்தில் தரமான ஒரு வாத்தியார். புக்கில் உள்ள பாட்டை பாடுவார், தரமான வசனம் பேசுகிறவர் ஆறுமுகப்படையாச்சு. அவரை எனக்கு தெரிஞ்சு ஒரு பாய் வேஷத்தில், இப்போ வெங்கடேச பெருமாள் நாடகத்தில் பாய் வேஷத்தில் அவர் ஜெயிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த வித்வான், நல்ல மனுஷன். அவர் தான் என்னை வந்து வெளி உலகத்துக்கு அப்படின்னா நிறைய இடத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தி வச்சவர் ஆறுமுகப்படையாச்சி. மறக்க முடியாத ஒரு வாத்தியார். அடுத்தபடியாக மூணாவது கேள்வி, நீங்கள் முதலில் நடத்திய நாடகம் என்ன? நான் முதல்ல நடித்த நாடகம் போர் மன்னன் சண்டை சங்குவதி கல்யாணம். நான் முதல்ல நடத்த நாடகம். அந்த புக்கு எங்கள் வாத்தியார்கிட்ட இருந்துச்சு. அந்த நாடகத்தில் நான் விஜயாம்பாள் வேஷம். இப்போ நிறையா பேர் எப்படி ஆடுறாங்க, புக்கு வச்சுக்கிட்டு ஆடுறாங்கன்னு தெரியல, இல்லை வைக்காத அவங்களா எடுத்துக்கிட்டி ஆடுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. யாரையும் குறை சொல்ல விரும்பல. அந்த நாடகம் அது ஒரு நாடகம், போர் மன்னன் சண்டை சங்குவதி கல்யாணம் அப்படின்னா பாண்டவர்கள் கிருஷ்ணங்கிட்ட போய் இப்போ சிவனமந்தாபுரியில் வீரம்பை வீரசாட்டை இதெல்லாம் வந்து போர் மன்னங்கிட்ட இருக்குது. அது வந்து பாண்டவருக்கு வேணும். அப்படி வேணுங்கிறதுக்காக கிருஷ்ணனுடைய போதனைப்படி பீமன் வந்து தாய் கிழவியாகவும், அர்ஜுனன் வந்து விஜயாம்பாளாவும், பீமன் வந்து விறகு வெட்டி விறகு தலைவனாகவும் சிவனமந்தாபுரிக்கு போய் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்க சங்குவதியை அப்படிங்கிற நாடகம். அது ஒரு வித்தியாசமான நாடகமாக ஆடுறாங்க. அது எனக்கு தெரியல. நம்ம அந்த புக்கில் படித்தது நான் முத முதல்ல ஆடிய நாடகம் போர் மன்னன் சண்டை சங்குவதி கல்யாணம். இந்த நாடகத்தில் நான் விஜயாம்பாளா வேஷம் போட்டு நடித்தேன். இது மூணாவது கேள்வி முடிஞ்சுதா? நாலாவது கேள்வி, உங்களுக்கு பிடிச்ச வாத்தியார் யார்? எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க எல்லாமே இப்போ நான் எப்படி எனக்கு சம் நான் எல்லாரையும் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாரையுமே சொல்ல முடியாது. எனக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியாருங்க எல்லாமே ஓரளவுக்கு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு குறிப்பாக நான் சொல்லப்போனால் மருத புடையாச்சி அவர் வந்து கூத்தாடும் போது பொட்டிக்கு சேர்த்து பாடலைன்னு வச்சுக்க, என் தொடையை பிடிச்சி நிமிட்டுவார். இது அதெல்லாம் மறக்க முடியாது. அவருக்கு இப்போ நான் கற்றுக்கிட்டு அவருக்கு என்னத்தை கொடுத்துருக்கேன்? ஒன்றும் கொடுக்கல. என் தொடையை பிடிச்சி நிமிட்டுவார், பொட்டி மத்தாளத்தை சேர்த்து தான் பாட்டு பண்ணுவார். கண்டம் இல்லாதவன் தெண்டம் அப்படின்னு சொல்லுவார். என் கூட இன்னும் ரெண்டு மூணு பேரெல்லாம் நாடகம் பழகுனாங்க. அவங்கெல்லாம் சும்மா ரெண்டு ஒரு நாடகம் ஆடினாங்க. அதுக்கப்புறம் அவங்க நாடகத்தை விரும்பலை, கற்றுக்கல. எனக்கு பிடிச்ச வாத்தியார் மருத புடையாச்சி அவர் ஒன்று. ரெண்டாவது தரமான ஒரு வாத்தியார்னு சொல்லப்போனால் எங்கள் வாழப்பாடி சரௌண்டிங்கில் ஆறுமுக வாத்தியார். அவர் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்கள் சரௌண்டிங்கில். அவர் இந்த பாய் வேஷமும் சரி, ஈயா பெத்த நாடகம், ஈயா பெத்த ஜெயிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஒட்ட நாடகத்தில் கள்ள ஒட்டேன், சாமி ஒட்டேன், எதை கொடுத்தாலும் சரி தரமான கூத்தாடி. வண்ணா வேஷம் போடுவார். வண்ணான்னா வண்ணா மாதிரியே தான், அப்பேற்பட்ட நடிகர் இன்னும் இருக்கார், நல்ல மனுஷன். அவர் ஒரு எனக்கு பிடிச்ச வாத்தியார். அடுத்தபடியாக அஞ்சாவது கேள்வி, நீங்கள் முதல்ல ஆண் வேஷம் போட்டீங்களா பெண் வேஷம் போட்டீங்களா? நான் முதல்ல பெண் வேஷம் தான். போர் மன்ன சண்டையில் விஜயாம்பாள் வேஷம் நான் முதல்ல பெண் வேஷம் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் தடிச்சுக்கிட்டுனா கொஞ்சம் பே அதனால் பெண் வேஷம் போடுறத நிறுத்திட்டேன். இப்போ தான் சமீபமாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக நான் ஆண் வேஷம்தான். ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட ஊரில் இப்போ எங்கள் ஏரியா பக்கம் ஆடினா ஒரு சில ஊரில் இந்த குறவஞ்சி நாடகம்னா இந்த குறத்தி வேஷம் போடு அப்படின்னு ஊருக்காரங்க சொன்னாங்கன்னா இந்த குறத்தி வேஷம் போடுவேன். மற்றபடிக்கு ஆண் வேஷம்தாங்க.